Yaar antha kolaiyaali தொடர்கிறது. இன்ஸ்பெக்டர் விவேக் சேதுபதி ஐயா வீட்டில் இரவு என்ன நடக்கிறது என்று பார்க்க வேண்டும் என முடிவெடுத்தார் அல்லவா? அன்று இரவு சேதுபதி ஐயா வீட்டில் என்ன நடந்தது? அடர் இருளை அள்ளி சூடிவிட்டது வானம். வேலை செய்யும் அனைவரையும் அனுப்பிவிட்டு மயான அமைதியில் இருந்தார் சேதுபதி. சாகாமல் செத்த பிணம் போல் எதையும் தாங்கும் உருவமாய் சாய்வு நாற்காலியில் அமர்ந்திருந்தார். காற்றை கிழிக்கும் அலறல் சிரிப்பு. வந்துவிட்டாள், அவள்தான் சீதா. இரத்த காட்டேரியாய் வந்துவிட்டாள். அவர் இருக்கும் அறை விளக்கு அணைந்து அணைந்து எரிந்தது. ஐயோ, என்னை ஏன் இப்படி சாகடிக்கிற? நீ சாகத்தாண்டா போற, சாகிற, என்னை கொல்லு, கொன்று, என்னை இப்படி சித்திரவதை செய்யாத. கதவுகள் ஜன்னல்கள் எல்லாம் ஓயாது அடித்து கொண்டன. விட்டு விட்டு எரிந்த விளக்கும் அணைந்து போனது. இருள் மட்டுமே அவர் இரு கண்ணிலும் நிறைந்திருந்தது. டேய், இது சித்திரவதைனா அப்போ நீ செஞ்சது என்ன? நான் தெரியாம பண்ணிட்டேன், என்னை விட்டுரு. திடீரென தலைக்கு மேல் ஒரு ஒளி வந்தது. அந்த சீதாவின் முகம். ஐயோ என்ற அலறல் சத்தம் வீட்டையே அதிர வைத்தது. கருத்த நீல முடி, அதன் நடுவே பற்கள், தடம் பதித்த இரத்த கோரையுடன் கரை படிந்த முகம். இரண்டு பற்களில் இருளடித்து இறைவனடி சேர துடித்தது. அவள் பற்களில் இருந்து சொட்டிய ரத்தம் துளி துளியாய் அவர் கைகளில் விழுவதை உணர்ந்தார். அந்த கடுமையான முகம் அருகே இருக்க கொடுமையான சிரிப்பு எங்கோ ஒலித்தது. வெவ்வேறு இடங்களில் இருந்து சிரிப்பலை. உயிர் மேல் அவ்வளவு ஆசையா உனக்கு? ஐயோ, என்னை கொல்லு. இப்படி ஒரு நரகத்தில் தினம் வாழ என்னால் முடியல. நானே 2 தடவை சாக போனேன். என்னை சாகவும் விடமாட்டேங்கிற, உயிரோட வாழவும் விடமாட்டேங்கிற. உனக்கு அவ்வளோ நிம்மதியான சாவு வரக்கூடாதுடா. அதுக்குத்தான் இவ்வளோ சித்திரவதை. ஆனால் நீ சீக்கிரம் சாக போற, அதுவும் நாளைக்கே சாக போற. உன் குடும்பத்தில் உள்ள ஒரு ஒரு உயிரும் கண் முன்னாலே போக போகுது. அதை பார்த்து நீயும் நிம்மதியாக கண்ணை மூட போற. ஒரே நேரத்தில் 2-3 செருப்பொலிகள் அதிர்ந்தன. என் குடும்பம் என்ன பண்ணுச்சு? அவங்கள விட்டுரு. அதுதாண்டா உனக்கு தண்டனை. உன் தண்டனையை நான் முடிவு பண்ணுறேன், நீ பண்ணிக்காத. சட்டென அந்த உருவம் மறைந்தது. காற்றின் வேகம் குறைந்தது. அணைந்த விளக்குகள் தானே உயிர் பெற்றது. அலறல் சிரிப்பொலி அனைத்தும் அடங்கியது. அடித்து கொண்டிருந்த ஜன்னல் கதவுகளின் ஆட்டம் நின்றது. ஐயோ, கொடுமை செய்துவிட்டேன், தவறு செய்துவிட்டேன். என் பாவத்திற்கு என் குடும்பமே அழிய வேண்டுமா? இன்னும் என்னெல்லாம் நான் காணப்போகிறேன்? கடவுளே, என்னை காப்பாத்து. தன்னையே நொந்து கொண்டார் சேதுபதி. என்ன நடக்கும் என்று பார்க்க வந்த விவேக்கிற்கு இருட்டில் ஒன்றுமே தெரியவில்லை. ஆனால் கேட்ட சத்தங்கள் வைத்து ஒவ்வொருவாறு ஒருவாறு கணித்து விட்டார். நாளை சேதுபதி ஐயாவை கொலை செய்ய போகிறார்கள். நடக்கப் போவதையும் நடத்தப் போகிறவர்களையும் தன் மனதிற்குள் கணக்கு போட்டு கொண்டவராய் அங்கிருந்து கிளம்பினார் விவேக். ராஜா மற்றும் அந்த பெண் குரல் இவை மட்டும் தான் இப்போது சந்தேகப்படும் தகுதி குறிப்புகள். இதை வைத்து தான் இதுவரை நடந்த கொலைகளை பற்றி அறிய வேண்டும். இனி எந்த கொலையும் நடக்காமல் தடுக்க வேண்டும்.
விடிந்த பொழுது எல்லோருக்கும் நல்ல பொழுதாக விடியட்டும் என்று எண்ணியவாறு எழுந்தார் விவேக். இன்றைய பணி முதலில் சேதுபதி ஐயா வீட்டில்தான். கான்ஸ்டபிள் வடிவேலும் அங்கு வந்து சேர்ந்தார். அந்த வீட்டை சுற்றிலும் நோட்டமிட்டனர். சுற்றிலும் கிடந்த கயிர்கள் அனைத்தையும் எடுத்து பார்த்தார். அவை ஜன்னல் கதவுகளில் கட்டப்பட்டிருந்தது. கயிற்றை இழுக்கும் பொழுது அவை வேகமாக அடித்து கொண்டன. மின் கம்பிகளும் சில இடங்களில் துண்டித்து இணைக்கப்பட்டிருந்தது. இவையெல்லாம் சேதுபதி அறையை சுற்றி மட்டுமே செய்யப்பட்டிருந்தது. ஆம், நீங்கள் நினைப்பது சரிதான். பேயும் இல்லை, இரத்த காட்டேரியும் இல்லை, மனிதர்கள் செய்யும் சதிதான். அதுவும் அந்த ராஜாதான். உங்களைப் போல விவேக்கும் கெஸ் செய்து விட்டார். வடிவேல், நான் சந்தேகப்பட்டது போல் ராஜாதான் இதற்கு காரணம். அவன் மட்டுமல்ல, இன்னும் யாரோ ஹெல்ப் பண்றாங்க. அதுவும் ஒரு பொண்ணு. ராஜா சொல்படி அவ சீதாவா தான் இருக்கணும். ரெண்டு பேர் மட்டும் தானானுங்கிறதும் ஒரு சந்தேகம்தான். சரி ஐயா, நீங்கள் ரத்த காட்டேரியில் மனுஷங்க தான் இப்படி பண்ணுறாங்கன்னு சொல்கிறீங்க. அப்போ சீதா எப்படி? அதான் ஐயா எனக்கும் குழப்பமா இருக்குது. சீதா இறந்த பின் யார் பார்த்தாங்களா? இல்லை ஐயா, ஓநாய் கடிச்சிருக்கு, நோய் பரவும் யாரும் போகலை. அப்போது சீதா உண்மையிலே சாகாமல் இருக்க கூட வாய்ப்பு இருக்கு இல்லையா? ஐயோ ஆமாம் ஐயா, அவ செத்துட்டான்னு அவங்க குடும்பம் நாடகம் ஆடுறாங்களா? இருக்கலாம். ஆனால் ராஜா சீதா செத்து போனதை பற்றி யாரும் கவலைப்படலை. அதனால் எல்லோரும் சாக போகிறீங்க அப்படின்னு அன்னைக்கு சொல்லிட்டு போனால, சீதா செத்து போயிருந்தாதான் அவன் பழி வாங்கணும். ஒருவேளை சீதா சாகலைன்னா அவங்க ஏன் ஊர்க்காரங்க எல்லாரையும் பழி வாங்கணும்? இதுக்குள்ளே வேற ஏதோ மர்மம் இருக்குது ஐயா. அப்போது நம்ம என்ன பண்ண போகிறோம்? எப்படி கண்டுபிடிக்க போகிறோம்? இன்றைக்கி எல்லாத்துக்கும் விடை கிடைச்சிரும். வா போகலாம். அடுத்த பாகத்தில் அனைத்திற்கும் விடை கிடைக்கும். மறவாமல் துரையம்மாஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.